முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் பதினாலாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று உங்கள் பேச்சில் இனிவும் கனிவும் இருக்கும். தனவரவு பணப்புழக்கங்கள் நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். அதனால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மொத்தத்தில் நீங்கள் இன்று மகிழ்ச்சியாகவும் அமோகமாகவும் இருக்கும் நாள். ரிஷபம், தடைகளை தாண்டி வெற்றி காணும் நாள். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் தாமதங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். வேலையில் அழுத்தம் இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு என்ற நினைப்பில் சுகமாக அதை கருதுவீர்கள், சுமையாக கருத மாட்டீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்களில் அரசு இனங்களில் உங்கள் விருப்பங்கள் போல் நடைபெறும். தாய் வழி தாய் தாயார் வழி உறவினர்களால் உங்களுக்கு சிறு சங்கடங்கள் வந்து சேரலாம். தொழிற்சார் பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அழுத்தத்தை கொடுப்பார்கள். அவருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், மன திருப்தியான நாள். என்று சொல்வதை செய்வீர்கள், செய்வதை சொல்வீர்கள். சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பதால் இன்று உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். நீங்கள் விரும்பிய காரியங்களை துரிதமாக செய்து வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையின் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழிலிலும் குடும்பத்திலும் எல்லா காரியங்களும் சிறப்பாக நடப்பதால் ஒரு மன திருப்தியோடு இருப்பீர்கள். பெண்களிடம் மட்டும் சில கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நீண்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் தனித்துவத்தை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் நீங்கள் இன்று எந்த பிரச்சனையும் வந்தாலும் சமாளிக்கும் ஒரு மனநிலையில் இருப்பீர்கள். கடகம், கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் என்னதான் செய்தாலும் உங்களுக்கு வேலையில் அழுத்தங்கள் கூடும். உங்கள் என்னதான் திறமையாக இருந்தாலும் திட்டமிட்டாலும் துரிதமாக செல்வதால், அதாவது நிதானம் இழந்து அவசரகதியில் செய்வதால் செய்த வேலையை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய நூல் என்று, அதனால் வேலையில் அழுத்தம் கூடும். தொழிலில் செ செய்யக்கூடிய மாற்றங்கள் எதிர்ப்புகளை உருவாக்கும். அதனாலும் வேலையில் அழுத்தம் கூடும்.
பயணங்களை தவிர்க்கவும், பிரச்சனைகள் தரும் என்பதால். இருந்தாலும் இறுதியில் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறுவதால் இன்று மகிழ்ச்சியாகத்தான் இருப்பீர்கள். ஆனால் செய்யும் செயலில் அவசரப்படாமல் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட்டால் இன்று வெற்றி உங்கள் கையில். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் வருவதால் அதை தவிர்க்கவும். தொழிலில் உங்களால் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் காண வாய்ப்பிருக்கிறது. வாழ்க்கை துணை உங்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் மன திருப்தி அடைவீர்கள். சிம்மம், உங்களுக்கு இன்று சிறப்பான நாள். எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அதை எல்லாமே நீங்கள் துரிதமாக செயல்படுத்தி வெற்றியும் காணப்போகிறீர்கள். ஆகவே கால நேரம் மிச்சம், பணம் மிச்சம், செலவுகள் குறைவு, வருமானங்கள் அதிகரிப்பு என எல்லாம் உங்களை திக்குமுக்காட வைக்கும். உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம் என்ற கர்வத்தில் உங்கள் விருப்பத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்ளாதீர்கள். நியாயமான உங்களுக்கு தேவையான விருப்பங்கள் மட்டுமே நிறைவேறும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சகோதரன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் அதிகாரப்போக்கு, கண்டிப்பான பேச்சுக்களை தவிர்த்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையினுடைய வித்தியாசமான ஒரு அணுகுமுறை உங்களுக்கு ஆதரவையும் மனமகிழ்ச்சியும் ஆதாயத்தையும் தரும். கன்னி, இன்று நீங்கள் மதிக்கப்படும் நாள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். உங்கள் திறமைக்கு மரியாதை கிடைக்கும். நீண்ட நாள் நீங்கள் கற்றிருந்த திறமைகளை எல்லாம் இன்று செயல்படுத்துவதற்கான நாள் வரும். அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு இதனால் உயரும். அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் எல்லாருக்கும் ஆதரவு அதிகமாவதால் உங்களுடைய புதிய புதிய திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய கூட்டு நண்பர்கள் கிடைப்பார்கள். கூட்டு தொழில் வியாபாரத்தை தரும். கூட்டு தொழில் வியாபாரம் நன்மையை தரும். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் ஒத்தி போடவும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்காக அயராது உழைக்க தயாராக இருக்கிறார். குடும்பத்திலும் தொழிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதால் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். துலாம், இன்று துயரங்கள் கூடிய நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் தடைகள் ஏற்படும், தாமதங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் செயலாக்கம் பெறுவதில் சில சுணக்கங்கள் ஏற்படும். தொழில்சார் பிரச்சனைகளால் அலைச்சல்கள் உருவாகும். எது எடுத்தாலும் தடை தாமதங்கள் ஏற்படுவதால் மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். ஆகவே இன்று நீங்கள் புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்க்கவும். பெண்களால் சில ஆதாயங்கள் உண்டாகும். கவர்மெண்ட் அல்லது அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். குழந்தைகள் விஷயங்கள் மட்டும் திருப்தியை தந்து பேரும்பு வலுவாறு தருவது ஒரு ஆறுதலாக இருக்கும். ஆகவே வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. மொத்தத்தில் இன்று நீங்கள் சும்மா இருப்பதே சுகம் என்று இருப்பது நல்லது. தனுசு, வாழ்க்கை துணையின் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் பேச்சில் ஒரு கனிவும் அனுபவமும் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களை செய்து காட்டி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதனால் உயரும். சகோதரருக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். உங்கள் திறமைகள் மேற்றுவழி பேசுபவர்களால் அங்கீகரிக்கப்படும். குழந்தைகள் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழில் விஷயங்களில் பெண்கள் பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலன்களை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தனுசு, இன்று நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று உங்களுக்கு வேலையில் அழுத்தங்கள் கூடும், வேலை பளு கூடும், எதிர்ப்புகள் தோன்றும், வீண் விமர்சனங்கள் வரும். இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் திறமையாக சமாளித்து வெற்றி கண்டு லாபத்தையும் வருமானத்தையும் பெருக்குவீர்கள். ஆகவே இதையெல்லாம் ஒரு சுமையாக கருதாமல் சுகமாக கருதினால் வேலைக்கு வேலையும் நடக்கும், லாபத்திற்கு லாபமும் கிடைக்கும். உங்களுடைய புதிய சிந்தனைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். வீண் விமர்சனங்களை புறந்தள்ளிவிட்டு உங்கள் காரியத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினால் வெற்றி உங்கள் கையில். உங்கள் ஆரோக்கியத்திலும் சில கவனங்கள் செலுத்த வேண்டும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு ஆதரவு உண்டு. அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து உங்களை நல்வழிப்படுத்துவார் என்பதால் மனம் திருப்தி அடையும். மகரம், சந்தோஷமான நாள். வாழ்க்கை துணையின் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அவர்கள் மனமறிந்து நடந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவர்களை மகிழ்விப்பீர்கள். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் துரிதமாக செயல்பட்டு நீங்கள் அடைய வேண்டிய இலக்குகளை முன்னாடியே அடைவீர்கள். அதாவது ஒரு மாதம் டார்கெட் இருபத்தஞ்சி நாளில் முடிகிறது. அதை மாதிரி துரிதமாக செயல்படுவதனால உங்களுடைய இலக்குகள் எளிதிலாக நேரத்தில் கிடைக்கும். அது குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்க்கவும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அவருடைய செயல்பாடுகளில் மட்டும் கருத்தும் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக இருப்பது நல்லது. அரசு விஷயங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதர செயல்பாடு திருப்தியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் சில அலைச்சல்களையும் விரயங்களையும் தருவார்கள். அதை அனுசரித்து சென்றால் இந்த நாள் இனிய நாள்.
கும்பம், நன்மையும் தீமையும் கலந்த நாள். இன்று உங்கள் திறமைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் நல்ல செல்வாக்கு உயரும். வேலையில் அழுத்தங்கள் கூடினாலும் அதையெல்லாம் இறுதியில் வெற்றிகள் தரும் என்பதால் அதை சுகமாக கருதுவீர்கள், சுமையாக கருத மாட்டீர்கள். எதிர்ப்புகளை இடம் கண்டறிந்து அவர் அதையெல்லாம் களைவீர்கள். ஆகவே வேலையில் அழுத்தம் கூடினாலும் அதை சமாளிக்கும் திறமையும் பக்குவமும் உங்களுக்கு வரும். தாய் தாய் வழி உறவினர்களால் ஆதரவு பெருகும். அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் என்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அரசு விஷயங்கள் அரசு நாங்கள் பிரச்சனைகள் தரும் என்பதால் அதை ஒத்தி போடவும். மீனம், இன்று சந்தோஷமான நாள். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் அதிர்ஷ்டத்தாலோ அல்லது அதிகாரத்தின் ஆதரவினாலோ ஏதோ ஒரு வகையில் அதையெல்லாம் நிறைவேறும். ஆகவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். தொழிலில் நீங்கள் தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் திறமை உங்களுக்கு பேரும் புகழையும் சேர்த்து கொடுக்கும். பெண்களிடம் சில கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இடங்களை திட்டமிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். சகோதரரும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடைய ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அது ஆதரவாகவும் அனுகூலமாக இருப்பதால் அவரை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தில் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.